எல்லாம் அல்ல பரம்பொருளின் கருணையினால் இன்றைக்கு அடியவர்கள், அம்மா எனக்கு மனமே அடங்கலை, எல்லாருக்கும் மனம் அடங்கி எல்லாரும் உட்காந்து அங்கங்கே உட்காந்து தவச்சாலை முழுசு நிரம்பி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கா மாதிரியும், மீதி பேருக்கு மனம் அடங்கலைங்க மாதிரியும் என்கிட்ட கேட்குறாங்க. அம்மா எனக்கு மனமே அடங்கலை. மனம் அடங்குச்சுன்னா எதுக்கு அருணகிரிநாதர் பாடுறாரு, அரை நிமிடம் நேரம் மட்டிலும் ஆகுதுன்னு, கண்மூடி ஓர் பொழுது மௌனமாக இருக்க வென்றால்னு எதுக்கு தாயுமான சுவாமிகள் பாடுறாங்க? மனமடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தில் இருக்கவோ வகையறியேன் அப்படின்னு எதுக்கு வள்ளல் பெருமானார் பாடுறாரு? எல்லாருக்கும் மனம் அடங்கியா போச்சு. நம்மளுடைய முயற்சி என்ன? அவங்கெல்லாம் இறைவன்ட்ட தங்களை ஒப்பு கொடுத்து சரணாகதி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? எங்களுக்கு ஏதேனும் ஒரு முத்திரை சொல்லுங்க, எங்களுக்கு ஏதேனும் ஒரு மந்திரம் சொல்லுங்க. எல்லாருக்கும் முத்திரை மந்திரங்கள் இவைகளை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க குழந்தைங்களா. நம்ம நம்ம உடலும் மனதும் உயிரும் எதோடு பின்னப்பட்டிருக்குன்னா பஞ்சபூதங்களோடு பின்னப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்களுடைய ஏற்றதாழ்விற்கு ஏற்ற மாதிரி அவைகளை நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடல், மனது, உணர்வு இவைகளில் நம்ம நிறைய வித்தியாசம் பார்க்கலாம், பார்க்க முடியும். அப்போ இப்போ ஒன்று ஒன்று பேச, அப்போ ஒன்று பேச அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வாயெல்லாம் புரட்டி புரட்டி பேச அப்படின்னு வேற சொல்லுவாங்க. நம்மளுடைய மனநிலை, உடல்நிலை, உயிர்நிலை இவைகள் எங்கே தேங்கி கிடக்குதோ, யாரோடு கூட்டணி வச்சுக்கிடுதோ அது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கூட்டணி ரொம்ப முக்கியம் குழந்தைங்களா. அரசியலில் மட்டும் கூட்டணின்னு நினைக்காதீங்க. அரசியலில் கூட்டணிங்கும்போது இந்திரா காந்தி அம்மாவை பலதரமாக விமர்ச விமர்சனம் பண்ணாங்க. அப்புறம் இந்திரா காந்தி கூட கூட்டணி வச்சுக்கும் போது அரசியலில் இது சகஜம் அப்படிங்கிறாங்க. இது வந்து அரசியலில் மட்டுமில்லை, நம்மளுடைய வாழ்வியல்லையும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போ யாரோட கூட்டணி, இன்னைக்கு பார்த்தா வெங்காய குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாளைக்கு பார்த்தா வெங்காய குழம்பே பிடிக்கல. அப்போ என்ன, நம்மளுடைய மனம், உடல், உயிர், உணர்வு இவைகள் பஞ்சபூதங்களோடு வேறியாகும்போது அவைகள் நம்மளுடைய உணர்வு அலைகளில் நின்று வேறியாகுது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ பஞ்சபூதங்களை வந்து நம்ம மனதை அசைக்கக்கூடிய எதையும் நாம் சரி பண்ணணும்னா நமக்கு அசங்காத, அதை கலங்காத சித்தத்திடத்தில் புனையனை யான் கடந்தேன் அப்படிம்பார் அருணகிரிநாதர். எப்படி? கலங்காத சித்தத்திடத்தில் புனையனை யான் கடந்தேன், மாலயன் வாழ்வு பெரினும் வேண்டேன். மணிவாசக பெருந்தகை சொல், ஏ என்னென்ன மாயையை கொண்டாந்து என் முன்னால் கொண்டாந்து நீ நிறுத்துவியா? மாலயன் வாழ்வு பெரினும் வேண்டேன், அப்புறம் எனக்கு நீ தான் வேணும். அந்த உறுதிப்பாடு அந்த அடியவர்களுக்கு இருந்தது. ஏன் இருந்தது? அவர்கள் பஞ்சபூதங்களை தனக்குள் வசியம் பண்ணி கொண்டார்கள்.
பஞ்சபூதங்கள் அவர்கள் அவர்கள் முன்னால் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுச்சு. அதனால் அவங்க அவ்வளவு கலங்காத சித்தத்திடத்தில் புனையென யான் கடந்தேன். எனக்கு அந்த புனைனா தெப்பம், எனக்கு பெரிய நீரோட்டத்தில் மிதந்துக்கிட்டு இருந்தேன். இறைவன் வந்து எனக்கு கலங்காத சித்தத்திடத்தை கொடுத்தான். அப்படி ஒரு கலங்காத சித்தத்திடம் நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வரக்கூடிய இதெல்லாம் ஒரு பிரச்சனை ஐயா அப்படின்னு துப்பிடுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வாயு முத்திரை. அந்த முத்திரை பாருங்க, இப்போ இது காற்று, பிராணன்னா காற்று. இங்கே பாருங்க, இந்த விரல் தான் காற்று, அப்பதே பார்த்துருக்கீங்க. இது காற்று, இது ஆகாயம், இது நிலம், இது நீர், இது அக்கினி, பஞ்சபூதங்கள்ங்க. இதுதான் வந்து சின்முத்திரை அப்படிங்கக்கூடியது. சின்முத்திரையும் கூட நம்ம வந்து அந்த ரெண்டு நுனியும் தொட்டுக்கிட்டு இருந்து செய்தோமா அப்படிங்கிறத ஒரு கவனம் வைக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பாருங்க, நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பேலஞ்சில் அப்படி ஒரு ஹோல் ஏற்படுற மாதிரி இங்கே பாருங்க, ஒரு ஹோல் ஏற்படுதா? ரெண்டாவது, மூணாவது இந்த இந்த விரலுடைய கடைசி லாஸ்டில் மையப்புள்ளி, அதில் நீங்கள் வைக்கிறீங்க. இந்த மையப்புள்ளியில் இதை வைக்கிறீங்க. வச்சுக்கிட்டீங்களா? இது இந்த மையம் உங்கள் விரல் இருக்கணும். பார்க்கறதுக்கு லகுவாக இருக்கும், நம்ம இதை செய்த மாதிரி இருக்கும். இதை செய்யும்போது உங்கள் மனம் அடங்கவில்லை என்றால் நீங்கள் இதை சரியாக செய்யவில்லை என்று அர்த்தம். இதை செய்யும்போது எனக்கு இந்த காரியம் நடக்கலாமான்னா அப்போ நீங்கள் இந்த மையப்புள்ளியை விட்டு எங்கேயோ ஒரு ஓரத்திற்கு நீங்கள் தவிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த இந்த விரலில் இந்த இதான் மையம். அந்த மையத்தில் அப்படி கை வைக்கிறீங்க. கை வச்சுட்டு இதை இந்த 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 காற்று ஓட்டம்தான் நமக்கு மன ஓட்டத்திற்கு காரணம். இப்போ காற்றோட்டம்தான் நம்ம மன ஓட்டத்திற்கான காரணம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை வச்சுட்டு இந்த விரலை கொண்டு அடக்கும்போது இங்கே பாருங்கள், இதில் வந்து ஹோல் இருக்கக்கூடாது. கையை விட்டு பார்த்தீங்கன்னா இது உள்ள ஹோல் இருக்கக்கூடாது. இது எவ்வளவு டைட்டாக வைக்கணுமோ அவ்வளோ டைட்டாக வைங்க. இங்கே பாருங்கள், இது உள்ள ஹோல் இருக்கக்கூடாதா? இங்கே பாருங்கள், இது உள்ள ஹோல் இருக்கக்கூடாது. இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா அப்போ இதை இந்த மையத்தில் இதை வச்சுட்டு இதை வந்து எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணுங்கள். அம்மா எனக்கு வலிக்குமா? வலிக்கும். அப்படின்னா தான் சரியாக செய்தீங்கன்னு அர்த்தம். அம்மா எனக்கு வலிக்கு அப்படின்னீங்கன்னா வலிக்கும், அப்போ தான் சரியாக செய்கிறீங்கன்னு அர்த்தம். வச்சுட்டு இந்த மூன்று விரலையும் நீங்கள் வந்து நிமித்தி வைக்கிறீங்க. இந்த மூன்று விரல் நிமித்தி வைக்கிறீங்க. இதில் ஹோல் இல்லாமல் எவ்வளவு நெருக்கமாக அழுத்த முடியுமோ அவ்வளோ நெருக்கமாக அழுத்துங்க. அழுத்திட்டிங்களா? எப்போதும் முத்திரை செய்யும்போது கையை வந்து வானத்தை நோக்கி நம்மளுடைய கை இருக்கணும்.
உள்ளங்கை வந்து வானத்தை நோக்கி இருக்கணும், அதை வச்சுக்கோங்க. நம்ம மூட்டு காலுக்கு உள்ளார நம்ம இதை வச்சுக்கணும். சரியா? இப்போது நம்மளுடைய மன ஓட்டத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா, மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு. திருமூலர் திருமந்திரம், மண் மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ மனம் அசையும் போது வாயு அசையுது, பிராண இயக்கம். பிராண இயக்கம் அசையும் போது மனம் அசையுது. இரண்டையும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் இதுக்கு உண்டு. இதன் மூலமா என்னம்மா லாபம் அப்படின்னா, இந்த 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 முத்திரையை மட்டும் வைத்துக்கொண்டே நாம் அந்த உலகத்தை அடக்கி ஆளலாம் குழந்தைங்களா. இந்த முத்திரையை மட்டும் வைத்துக்கொண்டு. அப்போ இதில் என்ன லாபம்னு நான் என்னன்னு சொல்ல முடியும்? சரியா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் முத்திரை செய்வதற்கு ஞாயிறு வியாழன் ரொம்ப மிகச்சிறந்த நாள். நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் நான் இந்த முத்திரையை உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இன்னைக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலை நான் வந்து உங்களுக்கு முன்னக்கூட்டியே பதிவேற்றம் பண்ணிட்டேன். சரியா குழந்தைங்களா? இங்கே பாருங்க, இது வாயு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையும் வாயு முத்திரைலாம் வாயுவை சமனப்படுத்தும் முத்திரை. அதாவது சில பேர் ஏப்பமாக விடுவாங்க, சில பேருக்கு எங்கே அழுத்தம் கொடுத்தாலும் ஏப்பம் வந்துடும் உடம்புல. எங்கிட்ட பேஷண்ட்லாம் நிறைய அப்படி வருவாங்க, எங்கே அழுத்தம் கொடுத்தானாலும் ஏப்பம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சின்ன அழுத்தம் ஒருத்தங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஏப்பம் போடுறாங்கன்னா வாயு அங்கே சமாதானமாக இல்லைன்னு. வாயுவை சமனப்படுத்துவது இந்த முத்திரை. இது சின்முத்திரை தான். இது இங்கே பாருங்க, இது இப்போ வாயுவை கட்டுப்படுத்தும் முத்திரை. இந்த முத்திரை வந்து வாயுவை கட்டுப்படுத்தும் முத்திரை. அப்போ இதை இப்படி அமுக்கிக்கிட்டீங்களா, இடைவெளி இல்லாமல் அடி அமுக்கிக்கிட்டீங்களா, இப்போ இதை இப்படி வச்சுட்டீங்களா, இதை சரியாக இருபது நிமிட நேரம் செய்யணும். கை வலிச்சானாலும் நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது பஞ்சபூதங்களுடைய இயக்கமே உங்களுக்கு உங்கள் கைவசமாகும். இதை செஞ்சு முடித்த கையோடு நீங்கள் அடுத்த முத்திரை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இது பேர் நீர் முத்திரைன்னு பேர். இந்த நீர் முத்திரை தான் சர்க்கரை நோய்க்கும் ஒரு முத்திரை. சர்க்கரை நோய்க்கு கமன முத்திரை இதெல்லாம் நம்ம நிறைய பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பிராண முத்திரையோடு செய்யக்கூடிய இது இருபது நிமிடம் செஞ்சால் இது பத்து நிமிடம் செய்யணும் கட்டாயம். இந்த முத்திரையே தனியாக நீங்கள் இருபது நிமிடம் செய்யலாம் நீர் முத்திரையை. ஆனால் வீசிங் ப்ராப்ளம், கபக்கட்டு இருக்கிறவங்க வந்து மழை நேரத்தில் ரொம்ப செய்ய வேண்டாம். பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் செஞ்சால் போதும். மீதி நேரத்தில் இருபது நிமிடம் செய்யலாம். ஏம்மா காலையில் இதுக்கு இருபது நிமிஷம், இதுக்கு இருபது நிமிஷம், நாற்பது நிமிஷமா, சாயங்காலம் நாற்பது நிமிஷமா? நெட்வொர்க்கில் எவ்வளோ நேரத்தை வம்பாக்குதோம். வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு எத்தனையோ மணிக்கணக்கில் அதில் போய் உட்காந்து விளையாட ஆரம்பித்தா ஒருத்தர் ரம்மி விளையாட ஏண்ட வாங்க, என்னையா சூதாட்டத்தெல்லாம் மறந்து கொஞ்ச நேரம் ஏதாவது ஒன்று பார்ப்போம், ஒரு ஒரு விளையாட்டு போக்கில் ஒரு நியூஸ் நம்ம டிவி பார்க்க மாட்டோம், ஒரு நியூஸை பார்ப்போம்னா நீ ரம்மி வாட என்கிட்ட வா. அதில் நான் பொம்பளையெல்லாம் ஆட்டம், பொம்பளைங்களுக்கு ரம்மி ஒரு ஆட்டமா? சரி, அது அவங்களுடைய சித்தம், நமக்கு தெரியல, சொல்கிறேன் பேச்சுக்கு. அப்போ நம்மளுடைய கலாச்சாரத்தை தொலைச்சிட்டு நாம் திரும்ப வந்து அந்த கூட்டத்தில் அந்த மையத்தில் அகப்பட்டு கொண்டோம். இப்போ நாம் சம்மந்தம் இருக்கோ சம்மந்தம் இல்லையோ, tell your friend I will tell your character. இது ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி. சார்ந்ததன் வண்ணம் தன்மை அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய சித்தாந்த சைவம் சொல்லக்கூடிய ஒரு உண்மை. நம்ம எங்கே எத்தனை பேர் என்ன மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கூட தானே நம்ம பயணிக்கிறோம். அப்போ அவங்களுடைய வீச்சும் வீரியமும் நம்மகிட்ட வந்து சேரும். அப்போ அந்த இடத்துல நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நாமும் அந்த கர்மாவுக்கு பாத்தியப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ அதுலேருந்து எங்களுக்கு விடுதலையே கிடையாது. அந்த விடுதலை தான் நம்மளுடைய சித்த வைத்தியத்திலையும் நம்மளுடைய திருமூலர் திருமந்திரத்திலையும் இந்த முத்திரைகள் பற்றிய ஒரு பயிற்சியை அவர்கள் கொடுத்துள்ளார்கள். இந்த பயிற்சிக்கு இந்த பிராண முத்திரை பண்ணி இருபது நிமிட நேரம் பண்ண பிறகு நீர் முத்திரை. இந்த நீர் முத்திரை சுகருக்கான முத்திரையும் இந்த முத்திரை தான். சுகர் பேஷண்ட்டு கட்டாயம் இந்த மூன்று விரலை இப்படி வைக்க மாட்டேன் முடியாது கண்ணு. சுகருக்கு இனிஷியல் ஸ்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாலையும் இது வைக்க முடியாது. அது இப்படி நெளிஞ்சுக்கிட்டு போகும், இப்படி நெளிஞ்சுக்கிட்டு போகும், இப்படி நெளிஞ்சுக்கிட்டு போகும். வருமுன் காப்போம் அப்படின்னு நீங்கள் வருவதற்கு முன்னால் காத்து கொள்வதற்கு தான் நம்ம கையிலே நம்ம வாழ்க்கை இருக்குது, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த நீர் முத்திரை இந்த அளவுக்கு வச்சுட்டு இது இதையும் மேல் நோக்கி இப்படி வச்சு செய்யணும் குழந்தைங்களா, சரியா? இது இது அந்த அந்த முத்திரையை செஞ்சுட்டு இந்த முத்திரையை செய் செய்யும்போது நம்மளுடைய உடலில் ஓடக்கூடிய எந்த டாக்ஸின்ஸும், அதாவது கழிவுகள் அனைத்தும் நமக்கு வெளியாகும். அப்போ இந்த இது நீங்கள் முதல்ல ஒரு முத்திரையை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ இரண்டு முத்திரைகளையும் ஒரு பதிவாக போட்டிருக்கிறேன், நீர் முத்திரையையும். இவை இரண்டையும் நீங்கள் கம்பைன் பண்ணி செய்யும்போது உங்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் குணமாகும்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப வயறு எரியுதுமா, எனக்கு ஜெனிட்டல் எரியுது, இப்போ திரும்புத இடமெல்லாம் எனக்கு அது என்ன சொல்கிறாங்க, யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூடிஐ யூடிஐ திரும்புத இடமெல்லாம் யூடிஐ யூடிஐ யூடிஐ. அது ஒரு ஃபேஷன் மாதிரி, என்னமோ நான் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்த மாதிரி. நான் போய் இந்த பல்கலைக்கழகத்தில் படித்து நான் பிஹெச்டி வாங்கியிருக்கிறேன், இந்த பல்கலைக்கழகத்தில் படித்து நான் வந்து அதில் அது வாங்கியிருக்கேன், ஏதோ ஆய்வு பண்ணி நமக்கு இது பண்ண மாதிரி எனக்கு எனக்கு இது இருக்குது, அது இருக்குது, அது இருக்குது. அந்த பேரே நமக்கு முத்திரை எதுவுமே வேண்டாம். நமக்கு ஒரு எரிச்சல் இருக்குது, அந்த எரிச்சல் அடங்குவதற்கு இந்த நீர் முத்திரை பயன்படும். நம்மகிட்ட நீர் எந்த இடத்துல எரிச்சல் இருந்தாலும், கண்ணில் இருக்கலாம், வாயில் இருக்கலாம், வயிற்றுல இருக்கலாம், நெஞ்சில் இருக்கலாம், எங்கிருந்தாலும் இந்த எரிச்சல் அடங்கும். அப்போ நீங்கள் பிராணன் முத்திரையோடு இந்த வாயு முத்திரையை, வாயுவை சமனப்படுத்தக்கூடிய அந்த முத்திரையோடு நீங்கள் இந்த முத்திரையை செஞ்சு வந்தீங்கன்னா இந்த இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா கேஸ்ட்ரோ கேஸ்ட்ரிட்டிஸ் எங்கே திரும்பினாலும் அட்வர்டைஸ்மெண்டெல்லாம் பார்த்தா இதை நீங்கள் போட்டுக்கோங்க, விருந்துக்கு போகிறீங்களா இதை போட்டுக்கோங்க, இதை போட்டுக்கோங்க, ஏதோ பெரிய ஆனமன் நமக்கு கொடுக்காத மாதிரி நகைகள்லாம் நீங்கள் மாட்டிட்டு விருந்துக்கு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் எங்கே சாப்பிட போகிறீங்களா இதை வச்சுக்கோங்க, அங்கே போகிறீங்களா இதை வச்சுக்கோங்க, இங்கே போகிறீங்களா இதை வச்சுக்கோங்கன்னு நமக்கு மருந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி காமிக்கிறாங்க. நம்ம கையிலே நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் வயிறு எரியுது அப்படின்னா கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து இந்த முத்திரையை இது ரெண்டையும் செஞ்சு வாங்க, சூப்பராக வயிற்றுச்சல் போயிடும். இதில் இன்னொரு கதையும் உண்டு. நம்மளுடைய வயிற்றெரிச்சல் எதனால் நமக்கு வயிறு எரியுது, நமக்கு எதனால் ஜெனிட்டல் எரியுது, மூலாதாரத்தில் எதுக்கு எரியுது, எனக்கு எதனால் தொண்டையில் எரிச்சல் வருது அப்படின்னு கேட்டால், நாம் எப்போதோ யாருக்கோ ஏதோ ஒரு வகையில் எரிச்சலை உண்டு பண்ணியுள்ளோம். அந்த கர்மாவினுடைய குரோமோசோம்கள் டையப்பாகி இந்த பிறவியில் நம்மளை தொடர்கின்றதுங்கக்கூடிய சூட்சுமத்தை வச்சுக்கோங்க. நான் நேற்றைக்கு உங்களுக்கு ஒரு கதை பதிவு போட்டிருந்தேன், புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிந்த இப்போ சமீப காலமாக நடந்த ஒரு மூன்று தலைமுறைகளுக்கு பிறகு உண்டான ஒரு குடும்பத்தில், அவங்க வந்து பெரிய ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கிட்ட நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்த பிறகு வந்த பேஷண்ட் இவங்க. திருமலை கோயில், நம்ம பக்கத்து திருமலை கோயிலில் அவங்க ரொம்ப தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க குடும்பத்தோடு. அவங்க அப்போ நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதில் ஒரு ஜமீன் பரம்பரையை சேர்ந்த ஒருத்தங்க குழந்தை ஒரு வீட்டில் வந்து கல்யாணமே பெண் குழந்தைங்களுக்கு ஆகலை, குழந்தைங்களா கல்யாணமே ஆகலை. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன ஏது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கும்போது இவங்க எதுவுமே இவங்களுக்கு தெரியலையா, இல்லாட்டி இவங்களுக்கு தெரிவிக்கப்படலையா எனக்கு தெரியல. இவங்க கூட ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வருவாங்க கோயிலுக்கு போயிட்டு என்னை பார்க்கறதுக்கு. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இவங்களுடைய தாத்தா வந்து என்ன பண்ணார், ஜமீன் அந்த இதில் இருக்கும்போது ஒரு புதிதாக திருமணமான ஒரு பையன், அவன் ஒரு வாரம் லீவு கேட்டிருக்கான். இவங்க ஜமீன் தான் நான் கல்யாணமே நடத்தி வச்சிருக்கிறாங்க. அவன் ஒரு வாரம் லீவு கேட்டிருக்கான், அவர் லீவு கொடுத்துட்டாரு. இந்த பையன் அந்த அவன் மனைவியை கூட்டிட்டு அவன் ஒரு மலைப்பிரதேசம், அந்த ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் போய் மனைவியோடு அவன் அங்கே போய் வாழ்க்கை நடத்த போயிட்டான் அந்த பையன். இப்போல்லாம் நீங்கள் எங்கெங்கேயோ போகிறீங்க வரீங்கன்னா காலங்காலமாக இந்த பழக்கம் நம்ம நம்ம சமுதாயத்தில் இருந்திருக்கு. அவன் அங்கே போயிட்டானா, பக்கத்து ஜமீனில் உள்ள ஒரு சிங்கமோ ஏதோ ஒரு சிறுத்தை புலியோ ஏதோ ஒன்று ஊருக்குள்ளே வந்துட்டு இவங்க ஊருக்குள்ளே, அதை சுடணும், நீங்கள் சுட்டுத்தாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஜமீன் வந்து இங்கே வந்து சுட்டுத்தாரேன்னு சொல்லாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவங்க வந்து இந்த பிள்ளை இவன் அவன் அந்த நாய் வேட்டை நாயை கூட்டிகிட்டு போய் இது மாதிரி பயிற்சிக்கு சுடுவதற்கான பயிற்சி அந்த பையனுக்கு தான் தெரியும். இப்போ புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்க அந்த பையனுக்கு. அப்போ வேட்டை நாயை எடுத்துட்டு வாங்க, கூட்டிகிட்டு வா, வேட்டை நாயை கூட்டிகிட்டு வா, அவனையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னோடனே இவனுக்கு பரபரப்புன்னு அந்த ஜமீன் வந்து சுட்டு பெயர் புகழ் உங்க வாங்கிட்டு போயிடும். அப்போ இவன் அவனுக்கு கப்பம் கட்டுற மாதிரி வந்துடும். அந்த மான பிரச்சனையில் இவன் இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சது, அந்த பையனை நாம தான் போக சொல்லியிருக்கோம் அப்படிங்கக்கூடியதெல்லாம் அவன் மறந்துட்டான். அவனை எங்கே கூப்பிடு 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 கூப்பிடுன்னா அவன் ஊருக்கு இல்லை, எங்கே போயிருக்கான், அவனை தேடி பிடிச்சி கொண்டுட்டு வா அப்படின்னோடனே அவன் எங்கே போயிருக்கான்னு இவங்க முடிச்சுட்டு நானே தேடி பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜமீனுக்குள்ளே தானே அவன் இருப்பான்னு சொல்லி ஒரு மலைக்கு போயிருக்கிறான். ஒரு நல்ல இடத்துல உட்காந்து அவங்க கணவன் மனைவி சேர்ந்து இருந்திருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணான், இங்கேருந்து அப்படியே சுட்டுட்டான். சுட்ட உடனே ஸ்பாட்லேயே கணவன் இறந்துட்டான். மனைவி வந்து அப்படியே எந்திரிச்சு அப்படியே அப்படி பிரமிப்பாக அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். அல்ப நாயை பக்கத்து கிராமத்தில் வந்து என்னைய வந்து கப்பங்கட்டுறதுக்கு அவன் புலி அடக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான், நீங்கள் எங்கே நாய்களை வந்தீங்களா, வேட்டை நாயை கூட்டிகிட்டு வந்து இது பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்ப அப்படி போயிட்டான். அந்த வீட்டில் அதுக்கு பிறகு நாலாவது தலைமுறை என்னை வந்து சந்திக்க வந்தாங்க. அந்த நாலு தலைமுறை அந்த வீட்டு பெண் குழந்தைங்க யாருக்கும் கல்யாணம் நடக்கல. ஆண் குழந்தைங்கள் வாழ்க்கையும் அப்படிக்கு அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த இந்த பொண்ணு என்கிட்ட ஒரு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கும் திருமணம் ஆகலை. அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கு. நாலு கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. நாலு பேர் பொண்டாட்டியும் வராங்க. யாருக்கும் குழந்தை இல்லை. இப்போ திருவூரில் நான் சிந்திக்கும்போது அந்த குழந்தை கல்யாணமாகாத ஒரு குழந்தைய கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தைகிட்ட நான் பேசும்போது எங்கள் வீட்டு பரனில் நாங்கள் வந்துட்டு அடிக்கடி இங்கே வந்துட்டு போன பிறகு எங்கள் வீட்டு பரனில் இருந்து ஒரு புஸ்தகம் விழுந்துச்சுமா என் மேலே. அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது அது ஜஷ்டி கவசம் புஸ்தகம்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்போ ஏற்கனவே எனக்கு ஜஷ்டி கவசம் தெரியாது. ஆனால் காதில் அந்த ஜஷ்டி கவசம் எங்கே திருக்கோயில்களில் எங்கே போட்டானாலும் அதை நான் காதில் உள் வாங்கியிருக்கிறேன். பட்டு ஆரம்பத்துலேருந்து முழுமையாக எனக்கு படிக்கலாம் தெரியாது. அதை நீ படிப்பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு சொன்னேன். அவள் படிக்க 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 அவளுக்கே கனவுல வந்து இந்த யாரை வந்து அவங்க அப்பா சுட்டு கொன்னாரோ அவங்க தாத்தா, அந்த பொண்ணு இன்னும் உயிரோடு இருக்கிறான். அதாவது இவளுக்கு ஆட்சி முறை மாதிரி வேணும் அந்த வயசு. அவள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறா. அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து நீ அவளுக்கு சாப்பாடு கொடுத்து துணி துவச்சி கொடுத்து, வேலையாள் இல்லை நீ செஞ்சு அவளை அவட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி இவளுக்கே ஒரு கனவு வந்து அப்புறம் அவள் வந்து சொன்னான், நீ போய் செய்ப்பா அப்படின்னு சொன்னேன். அது பரிபூர்ணமாக செய்யணும், எங்கள் வீட்டில் அனுமதிக்கணுமே, ஜஸ்டி கவசத்தை சொல்லு, ம் அதுவே உனக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க அண்ணன் மிஸ்ஸஸ் வந்திருந்தா அவங்ககிட்டையும் சொன்னேன், இது மாதிரி அந்த பொண்ணுக்கு செஞ்சு கொடுங்கன்னு. அப்புறம் அவங்க வீட்டு அவுட் ஹவுஸில், ஜமீன்தார் தானே, நிறைய இடம் இருக்குல்ல, அவுட் ஹவுஸில் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து யாருடைய கணவனை இவங்க சுட்டு கொன்னாங்களோ அந்த அம்மாவை கூட்டி கொண்டாந்துச்சு, புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இந்த பொண்ணு அவங்களுக்கு டெய்லி, வயசு இது எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு, டெய்லி அந்த அம்மாவுக்கு துணி துவச்சி கொடுத்து அந்த அம்மாவுக்கு வேண்டிய சிகிச்சையெல்லாம் செஞ்ச உடனே அந்த அம்மா அந்த குழந்தைய ஆசீர்வதித்த பிறகு இந்த பொண்ணு கல்யாணம் ஆச்சு. இவ்வளவும் இந்த மந்திரங்கள் இந்த பொண்ணுக்கு இந்த இந்த முத்திரைகள் அது சொல்லி கொடுத்த உடனே அதுக்கான ஒரு தீர்வு வந்துருச்சு. அந்த அம்மாவுடைய வயிறு எரிச்சல் இருக்கு பாருங்க, அந்த வயிற்றுச்சல் இந்த பொண்ணுங்க எல்லாருடைய வாழ்வின் வயிற்றுச்சலாக மாறிடுச்சு. அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நாம் எந்த அளவுக்கு நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அதனால் மந்திரம் மந்திரம் மந்திரம்னா கட்டாயம் நீங்கள் சரணடைந்து என்னுடைய கர்மா இப்படி இருக்குது, எனக்கு தெரியுது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிவாரணம் கேளுங்க. கட்டாயம் இறைவன் கருணை வடிவானவன். நம் நம்ம அனுபவிக்கக்கூடிய கர்மாவுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தமே இல்லை. இது வந்து தீர்க்க முடியாததும் இல்லை. நாம் சரணடையவில்லைங்க தான் நமக்கு பிரச்சனையே தவிர, நாம் அவனை கேட்டு பரிகாரம் செய்யலைங்க தான் பிரச்சனையே தவிர, இதுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எல்லாமே நம்ம தான் பொறுப்பு, முழு பொறுப்பு நம்ம தான். அதனால் நீங்கள் மிக தெளிவாக ஒரு தீபம் ஏற்றி, நான் இவ்வளவு எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, நான் இதுலேருந்து வெளிவரணும், இதுக்கு நான் என்ன பண்ணினால் வெளியே வர முடியும் அப்படின்னு இந்த குபேர முத்திரையை செய்யுங்க. இந்த இந்த வாயு முத்திரை, அந்த வாயு முத்திரையை வந்து அது எப் எப்படி அதை செய்யுங்க. நீர் முத்திரை செய்யுங்க. இவை மூன்றுமே உங்களுக்கு எங்கே கொண்டு எந்த இடத்துல கொண்டு வைக்கும்னு சொல்ல முடியாத அளவிற்கு உங்களை கொண்டு நிலை நிறுத்திடும். இப்போதைக்கு இந்த முத்திரையோடு நம்ம நிறைவு பண்ணுவோம். ஏதேனும் சந்தேகம்னா நீங்கள் கேளுங்க. திருவருள் கூட்டி வைக்க அடுத்த முத்திரையை அடுத்த நாளைக்கு பார்க்கலாம்.